கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு நல்ல வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்க. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். உண்மையா சொல்றேன், மனுஷனை நம்புகிறது வந்து அது ஒரு மடத்தனமான ஒரு காரியம்தான். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான மனிதர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், நமக்கு தெரியும். ஒரு விசை நான் ராமேஸ்வரம் பகுதிக்கு ஊழியத்துக்கு போயிருந்த பொழுது அங்கே ஒரு செய்தியை கேட்ட எனக்கு ரொம்ப கஷ்டமாயிற்று. இலங்கை தேசத்திலிருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வதற்காக வந்த ஒரு வாலிபன் அங்கே தீவு பக்கத்தில், ராமேஸ்வரம் தீவு பக்கத்தில் ஒரு பாஸ்டர்கிட்ட வந்து ஒரு மாதம் தங்கியிருக்கார். அந்த பாஸ்டர் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு கொடுக்கார். அப்போ அந்த வாலிபன் சொல்கிறார், ஐயா நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், நீங்கள் எனக்கு அந்த வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வீசா எடுக்கிறது, டிக்கெட் எடுக்கிறது, இந்த காரியங்கள்லாம் ஏற்பாடு பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பணம் கொடுத்துறேன். ஸோ அந்த பாஸ்டர் அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் மூலமாக வீசா டிக்கெட் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இவர் பணம் கொடுத்து போகிறார். அப்போ அந்த தம்பி சொல்லிட்டு போகிறாங்க, பாஸ்டர் நீங்கள் எனக்கு ஒரு மாதம் தங்குறதுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, நீங்கள் என்னை நல்லா உபசரிச்சுக்கிட்டீங்க, அதனால் நான் வெளிநாட்டுக்கு போன பிறகு சம்பாதிச்சு உங்களுக்கு காணிக்க அனுப்புவேன். அது மட்டும் இல்லை, நான் சம்பாத்தியத்தை எல்லாம் முதல்ல உங்ககிட்ட அனுப்புகிறேன், நீங்கள் சேர்த்து வைங்க. ஏன்னா இலங்கையில் எனக்கு எங்கள் வயசான பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பணத்தை நிர்வகிக்க தெரியாது, நான் வெளிநாட்டில் அங்கேயும் வச்சிருக்க முடியாது, அதனால நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வச்சிருங்க, நான் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போனவர் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பாஸ்டருக்கு காணிக்கைன்னு ஒரு அமௌண்ட் அனுப்புகிறாரு. அவருடைய பணம் சம்பாத்தியத்தை ஒன்று அனுப்பி இதை தனியாக வச்சிருங்க பாஸ்டர். அஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு அவர் வாராரு, திரும்பி வாராரு. சரி நம்ம அனுப்பியிருக்கோம், குறைஞ்சது மாதத்துக்கு ஐம்பதாயிரமாவது வைங்களேன், பன்னெண்டுக்கு அஞ்சு ஆறு லட்ச ரூபா ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபான்னா அஞ்சு வருஷத்துக்கு என்னாச்சுன்னு யோசித்து பாருங்க, ஐயாறு முப்பது, ஆ முப்பது லட்ச ரூபா நம்ம பாஸ்டர்கிட்ட இருக்கும், அதை வாங்கிட்டு இலங்கைக்கு போகலான்னு நினச்சி வாரார். ஆனால் இங்கே வந்தால் அவர் சொல்றாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியல தம்பி, உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லையே. இந்த தம்பி கிடந்து அழுகுறான், புலம்புறான், ஐயா வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு தானேயா நான் சம்பாதிச்சு பணம் அனுப்புனேன், நீங்கள் இவ்வளோ நம்பிக்கைக்கு பாத்திரவனா இருந்தீங்களே ஐயா, ஐயா தயவுசெய்து ஏமாத்தாதீங்க, என் பணத்தை எனக்கு தந்துருங்கன்னு கேட்கான். இது நடந்தது இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்றில். இப்போ யோசித்து பாருங்க, அன்னைக்கு ரேட்டுக்கு முப்பது லட்ச ரூபாங்கிறது என்ன மதிப்புங்க. ஆ கடைசியில் என்ன நடந்துச்சுன்னா, பாஸ்டர் சுற்றி இருக்கிற தோட்டம், துறவு, இடம், பிளாட்டு எல்லாத்தையும் வாங்கி அவர் பேர்லையும் அவர் பிள்ளைகள் பேர்லையும் வாங்கி போட்டார். அப்புறம் அந்த தம்பி ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி, போலீஸில் சொல்லி கேஸ் போட்டு கடைசியில் என்னத்தையோ கொஞ்சத்தை வாங்கிட்டு போனார். யோசித்து பாருங்க, எந்த மனுஷனையும் நம்ப முடியலையே. அதனாலதான் உலக மனுஷன் சொல்லியிருக்கான், பணம்னா பணமும் வாயை பழக்கமா. யோசித்து பாருங்க, எந்த மனுஷனையும் நம்ப முடியலங்க. ஆண்டவர் எழுதி வச்சுட்டார், நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத, அதை விட்டுரு. பிரியமானவர்களே, இன்னைக்கு கூட நிறைய சொல்லுவாங்க, நான் நம்பினேயா, என்னை ஏமாத்திட்டாங்க, எங்க சித்தப்பான்னு தானே நம்பினேன், எங்க தாத்தான்னு தானே நம்பினேன். பிரியமானவர்களே, மனுஷனை நம்பாதீங்க. கர்த்தர் பேர்ல மட்டும் பற்றுதலாயிருங்க. அவர் ஒருவர் தான் உங்களுக்கு அடைக்கலம், உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களை விசாரிக்கிறவர், நன்மை செய்கிறவர். மற்றபடி எந்த மனுஷனும் மாயையும் துரோகியும் தான். அதனால கவனமா இருங்க, கர்த்தருக்குள் இருங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் மனிதர்களை ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நீர் எங்களுக்கு ஆலோசனை சொல்கிறீர், மனுஷனை நம்பாதே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அதை கைக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். மாத்திரமல்ல, அநேகருடைய வாழ்க்கையில கண்ணீராய் இருக்கிற இந்த வேதனைகள் மாற நீர் உதவி செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.